வணக்கம் பங்காளிகளே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு நம்ம வந்துக்கிற இடம் மஞ்சு விரட்டு. அதுவும் மதுரை மேலூருக்கு பக்கத்துல நடக்கிற மஞ்சு விரட்டு. இந்த இடத்துல தான் என்ன சம்பவங்கள், என்ன சரித்திரங்கள் நடக்க போகுதுன்னு இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மஞ்சு விரட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஊர் ஒன்னா சேர்ந்து இந்த மஞ்சு விரட்டு நடத்துறாங்க. வரும்போதே வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு ஒரு காளை என்னை வழி மறைச்சு நின்னுச்சு. ஆனா வந்தவனை அடிக்கூடாதுன்னு சைடு வாங்கி போயிடுச்சு. ஸோ உள்ள போனதும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கும் இருபது சாரி இருபதுல ஒரு ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட டெம்போக்கள் இருந்துச்சு. நம்ம அண்ணன் மனசு மாதிரி அங்க உள்ள மக்களோட மனசும் அவ்வளோ அழகா இருந்துச்சு. அந்த காளைகள் நிறைய பேர் காளையில அவுக்க எடுத்துட்டு வந்திருந்தாங்க. சில பேர் காளையை பிடிக்க வந்திருந்தாங்க. இப்படி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஓ அந்த ஊரே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியா இருந்துச்சு. ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் நேர்காணல். மஞ்சு விரட்டுனா எப்படி இருக்கும்னு நான் வந்து பார்த்தேன். வகை வகையா, ரகரகமா, விதவிதமா, அழகழகா காளைகள் ஆஹ் அவ்வளோ அலங்கரிச்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு காளைகளும் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. உள்ள என்ட்ரி ஆனதும் வந்து பாத்தீங்கன்னா போர்க்களத்துல ஒரு குண்டு நேருக்கு நேரா வருதுன்னா கூட எப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இங்க மாடுங்க எப்படி வருதுன்னே கண்டுபிடிக்க முடியலங்க. அப்படிக்கா ஓடுது, இப்படிக்கா ஓடுது, சைட்ல ஓடுது, வீடியோ எடுக்கிறதா இல்ல மாட்டுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதான்ற ஒரு நிலைமையில இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு மாடுகள் சர சார மாதிரியா அப்படியே கன்ல இருந்து புல்லட் வர மாதிரி அங்க இங்க சரு புரு புரு சரு சரு சருன்னு வந்துன்னு இருந்துச்சு. ஸோ எல்லா மாடையும் அழகா வீடியோ எடுத்தேன். ஸோ இந்த பக்கம் நிறைய காளைகள் அவுத்து விடப்பட்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் தொழுவத்துல பாக்கு வச்சு அழைச்ச காளைகள் நிறைய அவுத்து விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு காளையுமே பயங்கரமா விளையாட்டுட்டு இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு காளையும் ஒவ்வொரு ஆஹ் திறமையோட ஆஹ் ஒவ்வொரு வித்தியாசமா, அதுவும் வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு காளையும் விளையாடுச்சு. அதுல இந்த காளை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கால் மணி நேரத்துக்கும் மேல யாரையுமே கிட்ட சேர்க்கலைங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா சுத்தம் சுத்தம் சுத்தி சுத்திக்கிறவங்க எல்லாம் சுத்த விட்டுருச்சுங்க. அந்த அளவுக்கு பயங்கரம். ஆனா கடைசியில வந்து வீரருக்கேத்த காளை, காளைக்கேத்த வீரர்ன்ற மாதிரி ஆஹ் ஒருத்தர் நறுக்குன்னு மாட்டை கட்டினாரு. ஸோ கட்டினவரு கடைசியில ஒரு வழியா காளையை அடக்குனாரு. ஸோ இவரு பண்ண ஒரு செயலுக்காக மாட்டுக்காரரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவரை தட்டி கொடுத்தாரு. ஸோ இதுதான் ஒரு நல்ல மாட்டுக்காரருக்கும் மாடுபிடி வீரருக்கும் உள்ள ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப். ஸோ இதே மாதிரி எல்லாருமே இருந்துட்டாங்கன்னா எல்லாமே சிறப்பாக நடக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த காளை வந்து பாத்தீங்கன்னா கிரு கிரு கிருன்னு நல்லா பம்பர மாட்டம் சுத்தும் பாருங்க. ஒரு வீரரை கூட கிட்ட சேர்க்காது. அந்த அளவுக்கு சூப்பரா விளையாடுது இந்த காளை. ஆனா கடைசியில வந்து சாரமாரியா கவுரு போட்டுருவாங்க. ஆனா எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல. மாடு ஆனா சூப்பரா விளையாடுது. இங்க இருக்கிற மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காளைகள் வந்து ஒவ்வொரு விதமா விளையாடுது. ஒண்ணு அவுத்து விட்டா சர்ன்னு உசைன் போல்டு மாதிரி ஓடிடுது. சில காளைகள் என்ன பண்ணுது, அடிமந்தையை கலக்குற மாதிரி ஒரே இடத்துல நின்று சுத்திக்கிற வீரர்களை பந்தாடுது. ஆனா வந்து நம்ம வீரர்கள் அப்படி இல்லைங்க. நீ ஓடுறியா உன்னை ஓடி பிடிக்கிறேன், நிக்கிறியா உன்னை நின்று பிடிக்கிறேன்னு ஓ வீரர்களை வந்து பயங்கரமா ப காளைகளை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காளை வந்து பாருங்க, அந்த வீரர் எவ்வளவு தூரத்துல இருந்து அந்த காளையை பிடிச்சிட்டு வர்றாரு பாருங்க. அந்த வீரருக்கு வந்து ஒரு தைரியம் தாங்க. பயங்கரமான வீரர். ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டருக்கு அப்பாலிகா இருந்து மா இந்த காளையை பிடிக்கிறாரு. அதுவும் தனி ஆளா பிடிச்சிட்டு வர்றாரு. ஸோ பயங்கரமான வீரர். இந்த மாதிரி நிறைய காளைகள் இங்க நிறைய அவுத்துவிடப்பட்டது. வீரர்களும் பயங்கரமா மாடு பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆஹ் இந்த வீடியோ பாருங்க, இந்த காளையை வந்து பாருங்க, மக்களுடைய ஒற்றுமை எப்படி இருக்குன்றத காமிக்கும். ஒருத்தர் கிட்ட போனாரு, தட்டி விட்டுருச்சு. அப்படியே இன்னொருத்தர் அவரோட நண்பர் தான் நினைக்கிறேன், நண்பன் மேல கை வச்சுதான் அவருக்கு ரோசம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தனியா போய் மாட்டிக்கிட்ட போறாரு. மாடு உடனே அவரை குத்தி அப்படியே அப்படி பெரட்டுருச்சுங்க. மாடு ஒருத்தர் குத்துத உடனே பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு சீக்கிரமா ஓடி வர்றாங்க பாருங்க அவரை காப்பாத்துறதுக்கு. ஒரு பிரச்சனைன்னு உடனே அந்த மக்கள் யாரு என்னன்னு பார்க்காம ஓடி வராங்கல்ல, அதாங்க ஒற்றுமை. ஸோ நிறைய புகைப்பட கலைஞர்களும் வந்திருந்தாங்க. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வீடியோ எடுக்கிறதெல்லாம் சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஆனா அடிக்கடி இந்த மாதிரி மாடு வந்துடுதுங்க. என்னங்க பண்றது? நான் போய் எங்க போய் நின்னாலும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மாடு, கிட்டத்தட்ட இந்த மஞ்சு விரட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா அஞ்சு மாடு இந்த மாதிரி கிட்ட வந்துருச்சு. ஸோ வீடியோ எடுக்கிறதா மாட்டை பாக்குறதான்னு தெரியல. மாட்டுக்கிட்ட இருந்து தப்பிச்சாலும் ஐயோ வீடியோ வரலையேன்னு ஒரு கஷ்டம். இதுதான் நான் சொன்ன தொழுவம். இந்த தொழுவத்துலதான் மாடு விடுவாங்க. ஸோ இதுக்கான வரலாறு என்னன்றதை நம்ம அப்புறமா இன்னொரு காணொலியில பார்க்கலாம். இந்த மாடு வந்து பாருங்க, எல்லாரும் நம்ம மனுஷன் தான் மாட்டை கட்டுவான். ஆனா இந்த மாடு பாருங்க, கயித்துல மனுஷங்களை கட்டுறதுக்கு பாக்குது. ஆனா எல்லாரும் எகிரி குச்சி தப்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு நல்ல ஒரு பன்னான மூமெண்டா இருந்துச்சாங்க. ஸோ மஞ்சு விரட்டு ரொம்ப அருமையா போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது பேர் சேர்ந்து ஒருத்தர் கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மாட்டோட வாலை புடிச்சிட்டாராம், அதனால வந்து கும்மிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா தாங்க இருக்குது. வெளியூர்ல இருந்து வந்து யாராச்சும் சப்போஸ் மாடு பிடிச்சா என்ன கதிக்கு ஆவாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அவரு வந்து அடிச்சாலும் அடி வாங்கினவர் போய் இன்னும் ஒரு ஐம்பது பேர் கூட்டின்னு வந்துட்டாரு. ஊரே ஒண்ணு கூட்டிட்டாங்க. டெம்போவை சுத்தி வளைச்சிட்டாங்க. டெம்போவை வெளியே விடல. கடைசியில போலீஸ் தான் வந்தாங்க. போலீஸ் வந்தாலும் ஒரு வழியா டெம்போ வெளியே போயிடுச்சு. டெம்போ மேல கல்லெல்லாம் எடுத்து அடிச்சாங்க. ஸோ எதுக்கு இந்த சண்டை அப்படின்லாம் எனக்கு தெரியல. மாடு வாழை பிடிச்சதுக்கு சண்டைன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அங்க இருந்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரின்னு தான் சொல்லிட்டு. ஸோ வெளியூர்ல இருந்து அங்க போய் மாட்டை பிடிக்கிறேன் ஆட்டை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் பிடிச்சிடாதீங்க. அங்க யாராச்சும் தெரிஞ்சா மாடுபிடி வீரர்கள் நல்லா அறிமுகமானவங்க இருந்தா மட்டும் பிடிங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சில பல சம்பவங்கள் நடக்கும். ஒரு வழியா மஞ்சு விரட்டு வந்து நிறைவுக்கு வந்தது. எல்லாத்தையும் பொறுமையா நிதானமா பார்க்கலாம்னு எனக்கும் ஆசை தான். ஆனா அப்படி பார்க்க முடியல. நான் வந்ததே கொஞ்சம் லேட்டு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு காணொலிகளை எடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டேன். மீண்டும் இது போன்ற பதிவுகள் இது போன்ற மஞ்சு விரட்டு வீடியோக்கள் அனைத்தும் கண்டிப்பாக வரும். ஸோ காத்திருந்தால் வருஷங்கள் நிமிஷங்கள்ன்ற மாதிரி காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். ஆஹ் இது உங்கள் Vaadivaasal T N eighty three. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.